ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்களுக்கு அதிரடியாக ஓய்வூதியம் உயர்வது சார்ந்த ஒரு சூப்பரான செய்தி வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி கட்டாயம் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து அறுபது வயதில் பணி நிறைவு பெற்று ஓய்வூதியம் பெறக்கூடிய அல்லது ஓய்வூதியம் பெற தகுதியான நபர்களுக்கெல்லாம் வந்துட்டு ஓய்வூதிய உயர்வு சார்ந்த ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாக இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாக மத்திய அரசு பணியில ஒன்று நாலு இரண்டாயிரத்தி நான்கிற்கு முன்னதாகவும் தமிழக அரசு பணியில ஒன்று நாலு இரண்டாயிரத்தி மூணுக்கு முன்னதாகவும் யாரெல்லாம் பணியேற்றார்களோ அவர்கள் அனைவருமே பழைய ஓய்வு திட்டத்தில் வருவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ பொதுவாக பழைய ஓய்வூதியர்கள், அதாவது பழைய ஓய்வு திட்டத்தில் வரக்கூடிய இந்த ஓய்வூதியர்களுக்கு அவர் கடைசியாக பெற்ற அந்த மாத சம்பளத்தினுடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவர் அடிப்படை பென்ஷனாக வந்து நிர்ணயம் செய்வாங்க. ப்ளஸ் அதுக்கு டிஏ, அதாவது அகவலை நிவாரணம் வழங்கப்படும். ப்ளஸ் அவர்களுக்கான அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து மாதந்தோறும் குறிப்பிட்ட தொகையை பென்ஷனாக பெறுவாங்க. ஸோ இந்த நிலைமையில ஓய்வூதியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓய்வூதியர்கள் அறுபது வயதிற்கு பிறகு ஏற்படக்கூடிய அந்த மருத்துவ செலவுகள் சமாளி சமாளிப்பதற்காகவும் நிதி சார்ந்த தேவைகளை மேனேஜ் பண்ணுவதற்காகவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை இந்த அடிப்படை ஓய்வூதியத்தை வந்து உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற கோரிக்கை நீண்ட காலமாகவே இருந்து வருது. உதாரணத்திற்கு ஒரு ஓய்வூதியர் அறுபத்தி ஐந்து வயது அடையும் போது அவருக்கு ஐந்து சதவீத ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கணும். எழுபது வயது அடையும் போது பத்து சதவீதம், எழுபத்தி ஐந்து வயதில் பதினைந்து சதவீதம், எண்பது வயதில் இருபது சதவீதம், இந்த மாதிரி உயர்த்தி வழங்கணுக்கான கோரிக்கை கோரிக்கை மட்டுமல்ல, இன்னும் சொல்லப்போனால் நாடாளுமன்ற நிலைக்குழுவினுடைய பரிந்துரையுமே வந்துட்டு மத்திய அரசுக்கு தான் கொடுத்திருந்தாங்க. அதாவது அந்த அரசு சாரி ஓய்வூதியர்களுடைய நியாயமான கோரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த வயதிற்கேற்ற ஓய்வூதியத்தை வழங்கக்கூடிய நடைமுறையை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நாடாளுமன்றத்தினுடைய அந்த நிலைக்குழுமே பரிந்துரை செஞ்சிருந்தாங்க. ஆனால் அரசாங்கம் இது வரைக்கும் எந்த விதமான ஒரு பாசிட்டிவான ரிப்போர்ட்டுமே பாசிட்டிவான ஆன்சருமே கொடுக்கல அப்படின்றதான் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இந்த நிலைமையில ஏற்கனவே நடைமுறையிலிருந்து வரக்கூடிய எண்பது வயதை அடையக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு அந்த இருபது சதவீத ஊதியத்தை ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்குவதற்கான அந்த அந்த ஒரு ஆணை ஏற்கனவே நடைமுறை இருக்கு இல்லைங்களா, அதுல நிறைய இடங்களில் சுணக்கம் இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது அரசாங்கத்துக்கு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஓய்வூதியர் எந்த மாதத்துல அவருடைய அந்த ஓய்வூதியம் பெறக்கூடிய எந்த மாதத்துல அவர் வந்துட்டு இந்த எண்பது வயதை நிறைவு பெறாரோ, அந்த எண்பது வயதை அடைகிறாரோ அந்த மாதத்திலிருந்தே வந்துட்டு அவருக்கான இந்த இருபது சதவீத ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கக்கூடிய நடைமுறையை உடனடியாக சார்ந்த அந்த அலுவலகங்கள் செஞ்சு வங்கிகள் மூலமாக கண்டிப்பாக அந்த உயர்த்த உயர்த்தப்பட்ட ஓய்வூதியமானது அவர் அவர் வங்கி கணக்கில் வர வைக்கப்படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மீண்டும் ஒரு தெளிவான ஒரு அறிவுறுத்தல் அல்லது சுற்றறிக்கையானது அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்றதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. உண்மையிலேயே வந்துட்டு அதாவது வயதுக்கேற்ற அந்த அறுபத்தைந்து எழுபது அந்த மாதிரியான விஷயம் வயதுக்கேற்ற ஓய்வூதியம் அப்படின்றது கிடைக்கலனாலும் கூட இந்த எண்பது வயதில் முறையாக கிடைக்க வேண்டிய அந்த இருபது சதவீத கூடுதல் ஓய்வூதியம் கூட நிறைய பேருக்கு கிடைப்பதில் சிக்கல் இருக்குது அப்படின்ற சார்ந்து அரசாங்கத்துடைய கவனத்திற்கு வந்து அது மேலே தற்பொழுது ஒரு அழுத்தம் அல்லது அறிவுறுத்தல் கொடுத்திருக்காங்க அப்படின்றது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் அப்படி தான் நாமளும் பார்க்குறோம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் எழுதுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த ஒவ்வொரு வயதிற்கேற்ற ஓய்வூதியம் கோரிக்கையை அது நாடாளுமன்ற நிலைக்குழுவுடைய பரிந்துரையை அரசாங்கம் மிக விரைவில் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றதான் எல்லாருடைய கோரிக்கையும், அதுதான் நம்மளுடைய கோரிக்கையும் கூட. இது சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கூட கமெண்ட் எழுதலாம். ஸோ வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, நம்மளோட ஷேர் பண்ணுங்க. தினசரி இது போன்ற வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.